இந்த ஜனநாயகத்தை பெற்றுக் கொள்வதற்கு தியாகம் செய்தவர்கள் நம்முடைய அப்பன், நம்முடைய பாட்டன், நம்முடைய முப்பாட்டன் தானே. எங்க ஊர்ல ரொம்ப அருமையான ஒரு சம்பவம் உண்மையிலே நடந்தது. ஒரு வாக்குச்சாவடி, பெரியவர் வந்து வாக்களிக்க வர்றார். வாக்களிச்சுட்டு வந்து வெளியே வந்தவர் முன்னால வாக்குச்சாவடி முன்னால நம்ம ஆட்கள் உட்கார்ந்துருப்பாங்கல்ல, அதுல ஒரு சொந்தக்காரனை பார்த்து கேட்டாரு, எப்பா தம்பி, நம்ம வீட்டுல வந்து ஓட்டு போட்டு போயிட்டாளா அப்படின்னா. உடனே அந்த ஆள் உடனே எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஆமா அண்ணே, மதினி அப்பவுமே வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்க. எங்க ஊர்ல மதினி அண்ணன் ஒய்ஃபா மதினின்னு சொல்லுவோம். மதினி அப்பவுமே வந்து ஓட்டு போயிட்டாங்க. ஏன்னா நீங்க பார்க்கலையா? ஒரு சில கொஞ்சம் முந்தி வந்தா பார்த்திருப்பேன். அப்ப இவன் கேட்கறான், ஏன்னா மதினி இப்போ உங்க கூட இல்லையா? இல்லப்பா, அவ செத்து 18 வருஷம் ஆச்சு, ஓட்டு போட மட்டும் அப்பப்போ வாரா, அதான் இந்த தடவையாவது நான் அவளை பாத்திரலாம்னு நினைச்சேன், எனக்கு முன்னாலே வந்து ஓட்டு போட்டு போயிட்டான். இதைத்தான் வந்து ராகுல் காந்தி செஞ்சு காமிச்சிட்டார். அந்த பீகார்ல இறந்து போனவங்கன்னு நம்முடைய தேர்தல் கமிஷனர் அடிச்சதுல கொண்டு வந்து ஒரு 25 பேரை உட்கார வச்சு இவர் ஒன்னா டீ குடிச்சு படத்தை பார்த்த உடனே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜிகளே அதிர்ந்து போனாங்க. அதுலதான் நேற்று ஆர்டர் வந்திருக்கு. அவர் போட்ட அந்த ட்வீட் வந்து ரொம்ப அருமையான ட்வீட். அவர் சொன்னார், வாழ்க்கையில் எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது, ஆனால் இதுவரை இறந்து போனவர்களோட தேநீர் சாப்பிடக்கூடிய அனுபவத்தை தேர்தல் ஆணையம் தான் கொடுத்திருக்குன்னு பேசினார்.